இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை திங்கட்கிழமை, ஆனி முப்பத்தி ஒன்னு, நவமி, சுவாதி நட்சத்திரம். இன்று காமராஜர் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சுல இருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் உயர்வு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் புகழ், கன்னி உற்சாகம், துலாம் உதவி, விருச்சிகம் மறதி, தனுசு அதிர்ச்சி, மகரம் பெருமை, கும்பம் ஆக்கம், மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.